வரும்போது மஞ்ச பைய எடுத்துட்டு வந்தேன். இப்ப நான் வந்து அதை பாடுறான், வெறுங்கையாய் போனேன், இரு பரிவாரங்களோடு வந்தேன். நான் ஊழியத்துக்கு வந்தேங்க. வரும்போது நான் கொஞ்சம் ஆண்டவருக்கு பயந்தேன். இப்ப என்கிட்ட அதிகமா தேவனுக்கு பயப்படுற பயம் இருக்குன்னு சொல்ற ஒரு தலைவரை நீங்க காட்ட முடியாது. சொத்து இருக்குமா, சுகம் இருக்குமா, அமெரிக்கா போனேம்மா, கல்கத்தா போனேம்மா, லண்டன் போனேம்மா, நார்வே போனேம்மா, அந்த பேங்கில் அக்கவுண்ட் இருக்குமா, அங்கே எனக்கு மினிஸ்ட்ரி இருக்குமா, அங்கே ட்ரெஸ் இருக்குமா, இங்க இருக்கு, அல் எல்லாம் சொல்லுவான். ஏ தேவனுக்கு பயப்படுற பயம் இருக்காடா, அது என்னன்னு எனக்கு தெரியாது. அவர் கேட்கிறார், நீ என் ஊழியக்காரனா இருந்தா, நான் எஜமானா இருந்தா எனக்கு பயப்படுற பயம் எங்கே? அப்படின்னா எங்க எங்க தொலைச்சிட்டோமோ? தேவனுக்கு பயப்படுற பயம் இல்லைன்னா ஊழியம் செய்யாதீங்க. நீங்க ஒண்ணு கிழிச்சு இந்த இந்தியாவை மாத்த வேண்டிய அவசியம் வேண்டாம். அது மாதிரிலாம் பண்ண முடியாது, பண்ணாதீங்க, அது வேஸ்ட். விதை இல்லாத ஊழியக்காரனா இருக்காதீங்க. விதை இல்லாத ஊழியக்காரனை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. விதை இல்லாத பப்பாளி பழத்தை வாங்கி வாங்கி தின்னலாம், ஆனா அதுக்குள்ள விதை இல்லை, அதை வச்சு இனவிருத்தி பண்ண முடியாது. தேவ பயம் இல்லாம நீங்க ஊழியம் செய்யாதீங்கன்ற. உங்களுக்கு எஜமான் கிடையாது. நீ பயந்தாதான் உனக்கு எஜமான். தேவனுக்கு பயப்படலாம் உனக்கு எஜமானே கிடையாது. ஊர் பொறுக்கிதான், அட்ரஸ் இல்லாத அனாமத்து தான். தேவனுக்கு பயப்படாதவன் எவ்வளவு பெரிய ஊழியம் செஞ்சாலும் எவ்வளவு பெரிய தலைவனா இருந்தாலும் எஜமானுக்கு பயப்படுகிற பயம் இல்லாதவன் அவன் எஜமான் இல்லாத தெரு நாய் தான். என் வீட்டில் இருக்கிற நாய் எனக்கு பயப்படுது. நான் மூணு நாய் வளர்க்கிறேன், எனக்கு பயப்படும். என் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு அது பயப்படுறது வேற, என்னுடைய மனைவிக்கு பயப்படுறது வேற. நான் அதுக்கு ரொம்ப நெருக்கம் கொடுக்க மாட்டேன், ரொம்ப கொஞ்சம் விளையாட மாட்டேன். நான் வீட்டுக்குள்ள இருந்து அது மூணு கத்தும் போது ஒரு சத்தம் கொடுத்தனா மூணு இருக்கிற இடம் தெரியாது, ஓடி போய் உட்காந்துரும். அதனால ஆண்டு சொன்னார், நான் எஜமானானால் எனக்கு அப்ப அது தெரியுது, இவன் சோறு போடுறான், என் பையன் சோறு போடுவான், என் பையன் குளிப்பாட்டுவான், அதுக்கு தெரியுது இது சோறு எனக்கு வர்றதுக்கு, குளிப்பாட்டுறதுக்கு, என்னை தோட்டுறதுக்கு, எனக்கு பெல்ட் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த இவங்க இல்லை, என்னை மிரட்டுற ஒருத்தன் வாரான் தாடிக்காரன், இவன் தான் எஜமான்.
ஒரு நாய்க்கு இந்த அறிவு இருக்குதுங்க. என் வீட்டுல இருக்கிற நாய்க்கு எஜமான் இருக்கிறான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஊழியங்கிற ஊழியக்காரனுக்கு எஜமான் யாருன்னு சொல்ல தெரியுமா? தெரியாது. எஜமான் இல்லாம ஊழியம் செய்யறீங்கன்னா நீங்கள் தெருநாய்க்கு சமம். அனாமத்து கேஸ். நீ தலைவரா இருக்கலாம், ரெவரண்டா இருக்கலாம், பிஷப்பா இருக்கலாம், கர்தினாலா இருக்கலாம், எந்த தோட்டத்துல இருந்தாலும் எஜமானுக்கு பயப்படலைன்னா உனக்கு எஜமான் இல்லாத தெருநாய், அனாமத்து கேஸ். நீ உன்னை என்னால் அங்கீகரிக்க முடியாது. கர்த்தர் சொல்ல சொன்னார், எனக்கு பயப்படுகிற பயம் இல்லாதவன் என்னுடையவன் அல்ல. எனக்கு பயப்படும் பயம் இல்லாத ஊழியக்காரன் என்னுடைய ஊழியத்தை செய்வதற்கு தகுதி உள்ளவன் அல்ல. அது பெரு பெருவயிற்று நாய். கர்த்தருக்கு பயப்படுங்க. நீங்க ஊழியம் செய்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு எஜமான் இருக்கிறார். அவருக்கு என்ன செய்யணும்? யாருக்காவது பயம் இருக்கா? ஜென்ரலா யோசிப்போம், எனக்காகலாம் யோசிக்க வேண்டாம். பயத்தோடு ஊழியம் செய்யறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? பயத்தோடு ஊழியம் செய்யறவங்க இல்லைங்க. இன்னைக்கு ஆண்டவரை கனம் பய. அப்ப இன்னொரு அடையாளம் உங்களுக்கு நான் சொல்றேன். தேவனுக்கு பய பய பயமற்ற ஊழியக்காரனுடைய ஜீவிதத்தினுடைய அடையாளம் உங்களுக்கு சொல்றேன். இதை கண்டிப்பா நீங்க எழுதிங்க. பயமற்ற ஊழியக்காரனுடைய அடையாளங்கள். அவன் தேவனுக்கு தேவனை கனம் பண்ண மாட்டான்னு மல்கியா ஒன்னு ஆறுல சொல்றார். என்ன கனம் பண்ணலைன்னா நீ எனக்கு எனக்குரியவன் அல்லவே அல்ல. ரெண்டாவது அதிலே சொல்றாரு, என் நாமத்தை அசட்டை பண்ணுகிறான்னா நீ என்னுடைய நாமத்துக்குரியவனே அல்ல, எனக்கு பயப்படலன்னு அர்த்தம். அதெல்லாம் வசனம் அதுக்குள்ளே இருக்கு. என்ன கனம் பண்ண உனக்கு தெரியல, நீ எனக்கு பயப்படுறவன் அல்ல. என் நாமத்தை அசட்டை பண்ற, நீ எனக்கு பயப்படுகிறவன் அல்ல. அதே ஒன்னு ஏழுல சொல்றார், பலிபீடத்தை நீ அசுத்தப்படுத்துகிற ஜீவிதம் ஜீவிக்கிற அப்படின்னா நீ எனக்கு பயப்படுகிற மனுஷனே. இன்னைக்கு பலிபீடங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு? என்ன செய்யப்பட்டிருக்கு? அசுத்தமா இருக்கிறது. எனக்கு ஆண்டவர் சொன்னாரு, எனக்கு எப்போ பேசினாலும் அதுதான் எனக்கு பிரச்சனை, எனக்கு ஆண்டவருக்கு பிரச்சனை அதுதான். உன்னை பரிசுத்த பலிபீடத்துல நிறுத்துவேன்னார். ஆமென். ஒரு ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப அழுது கேட்டேன், இந்த ஊழியம் தர்றீரா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீரு? அவர் பார்த்தார், இந்த பயட்டை நம்ம எது சொன்னாலும் ஆறுதல் பண்ண மாட்டான், மாறாத வார்த்தையை சொல்லுவேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். உன்னை பரிசுத்த பலிபீடத்துல நிறுத்துவேன், அது ஏன் பொறுப்பு அப்படின்னார். சொன்னதுல இருந்து அழைப்பே வர்றதில்லை, என்னை யாரும் கூப்பிடுறதே. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்ட, அப்போ தமிழ்நாட்டுல பரிசுத்த பலிபீடம் இல்லையோ? இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஆண்டவருக்கும் தகராறு தான்.
ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் பேசுற அளவுக்கு பரிசுத்த பலிபீடம் குறைவா இருக்கு. உன்னை அனுப்புவேன், உன்னை வச்சு சாதிப்பேன், உன்னை அங்கே இருப்பேன் அப்படின்னா உனக்கு நான் சொல்லலையே, பரிசுத்த பலிபீடத்துல உன்னை நிறுத்துவேன் தானே சொன்னேன். பரிசுத்த பலிபீடம் எங்க இருக்குதோ அங்கதான் என்னால உன்னை கொண்டு போக முடியும். எல்லா பலிபீடத்துக்கும் உன்னை கொண்டு போக முடியாது. அப்புறம் திரும்ப கேட்டேன், எப்ப பரிசுத்த பலிபீடம் வரும், எப்ப என்ன போய் நிறுத்துவேன்? அப்ப அதுக்கு அடுத்த வார்த்தை சொன்னாரு, எந்த பலிபீடத்தை பரிசுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அங்க கொண்டு போவேன்னாரு. எனக்கு அப்ப கூட திருப்தி இல்லை. அப்ப நான் கேட்டேன், நீ எந்த சர்ச்சையை எந்த பரிசுத்தப்படுத்துவீர், எப்ப நான் கொண்டு போகப்படுவேன்? அப்ப திரும்ப சொன்னாரு, எந்த பலிபீடத்தை நியாயம் தீர்த்து சுத்திகரிக்க போறனோ அந்த பலிபீடத்துல ஒண்ணு நிறுத்துவேன்னாரு. இவர்கிட்ட இருந்து நீங்க தப்பவே, இவர்கிட்ட இருந்து நீங்க தப்பவே. நான் கேட்டேன், எப்பா எனக்கு ஊழியமே வேண்டாம், நீர் போதுன்னு உட்கார்றேன். நான் ஆண்டவர்கிட்ட பேசுறது உரையாடுறது எல்லாமே வேற வேற மாதிரியே இருக்கும். சொல்லுங்க, நீங்க எஜமானானால் கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லைன்னா பிதாவை கனம் தேவனை கனம் பண்ண மாட்டீங்க. ரெண்டாவது நீங்க என்ன பண்ணுவீங்க? அவர் நாமத்தை அசட்டை பண்ற மாதிரி ஜீவனம் பண்ணுவீங்க. மூணாவது ஒன்னு ஏழுல சொல்றார், பலிபீடத்தை நீங்க என்ன செய்வீங்க? அசுத்தப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜீவிதம் கரெக்டா இருக்கும். நாலாவது.